ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமான இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை குறைந்த செலவில் நடத்த தீர்மானம். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் ஆர்ப்பாட்டம். யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு நடத்துவது குறித்து தீர்மானம். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை சினமன் பெருந்தோட்ட பீச் ஹோட்டலில் வெகு விமர்சையாக ஆரம்பமானது. சீனங்கோட்டை இரத்தினக்கல் மற்றும் ஆபரண தங்கம் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்து வரும் இந்த கண்காட்சி ஜனவரி பத்தாம் தேதி வரை நடைபெறும். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி கண்காட்சி கூடங்களை பார்வையிட்டதோடு ரத்தினக்கல் தொழிற்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்து சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்காட்சி ஏற்பாட்டு குழுவுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குழு புகைப்படத்திலும் இணைந்து கொண்டார். இவ்வருட ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சியானது நூற்றி மூன்று கண்காட்சி கூடங்களை உள்ளடக்கியதுடன் அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்வனவாளர்கள் இதில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையின் தலைவர் நவீன் சூரியராட்சி, சீனங்கோட்டை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண சங்கத்தின் தலைவர் மர்ஜான் பலீல் மற்றும் தூதுவர்கள் உள்ளிட்ட பெருந்திரளானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை குறைந்த செலவில் நடத்த தீர்மானித்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா இந்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி கொழும்பு ஏழு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் குறைந்த அளவிலான அழைப்பாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் சுதந்திர தின விழா கொண்டாடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நிகழ்வில் கலந்து கொள்வதற்கான அழைப்பாளர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறாக குறைக்கப்படும் என அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியால் பாரம்பரியமாக வழங்கப்படும் இருபத்தி ஒரு துப்பாக்கி வணக்கம் இந்த ஆண்டு இடம்பெறாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முப்படைகள் மற்றும் போலீஸ் அணிவகுப்புகளில் ராணுவ மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ராணுவ அணிவகுப்பின் போது ஆயுதமேந்திய வாகனங்கள் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவின் ஒரு பகுதியாக நடத்தப்படாது என்பதுடன் இந்த ஆண்டு நிகழ்வில் விமான காட்சிகள் மட்டுப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் கடந்த ஆறாம் தொகுதி மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு பதாகை ஒன்று நடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் எவ்வளவு பகுதி தொல்லியலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளது, அதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதா, எதிர்காலத்தில் அப்பகுதியில் புத்த விகாரை வருமா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது எனும் கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வெருகல் வட்டவன் பகுதியில் இருந்து வெருகல் பிரதேச செயலகம் வரை ஆர்ப்பாட்ட பேரணியாக ஒன்று திரண்ட மக்கள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தார்கள். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று இரவோடு இரவாக குச்சவெளி பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை நடப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தினை நடத்த ஆயத்தமான நிலையில் குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த பதாகையானது அகற்றப்பட்டிருந்தது. மேலும் கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்று வெருகல் பிரதேச செயலாளர் எம் ஏ அனஸ் அவர்களிடம் கையளிக்கப்பட்டது. குறித்த சந்தர்ப்பத்தில் தொல்பொருள் திணைக்களத்தின் வெருகல் பகுதி பொறுப்பதிகாரி அவர்களும் பங்கேற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை எதிர்வரும் இருபத்தைந்தாம் இருபத்தி ஆறாம் தொகுதியை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடானது மருத்துவ பீடத்தின் ஹூவர் கலையரங்கில் காலை ஒன்பது மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது. செயற்படல் நிலைமாற்றம் நிலைத்திருப்பு எனும் தொனிப்பொருளில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டில் இலங்கை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளடங்கலாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். மாநாட்டின் தொனிப்பொருளை சார்ந்தான பல்வேறு விடயப்பரப்புகள் பற்றி உரையாட உள்ளனர். மாநாட்டின் ஓர் அங்கமாக மாற்றுப்பிணக்கு தீர்வு முறைகள் பற்றிய குறிப்பாக மத்தியஸ்தம் தொடர்பான சிறப்பு அமர்வு ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வானது தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிற்பகல் நாலரை மணி முதல் ஆறரை மணி வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்வில் இந்தியாவினைச் சேர்ந்த நிபுணர்கள் பலர் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். ஆர்வமுள்ளவர்கள் பங்கு பெற்றி பயன்பெற்றுக் கொள்ளுமாறு மாநாட்டு ஒழுங்கமைப்பு குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். அரச ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை களைவதற்கு விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அரச நிர்வாக உள்ளூராட்சி மன்ற மற்றும் மாகாண சபை அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு சேவைகளில் நிலவி வரும் சம்பள முரண்பாடுகளை களைவதற்கான ஆரம்ப ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள், கடந்த அரசாங்கங்களின் சில தீர்மானங்கள் போன்ற காரணிகளால் அரசு சேவையில் ஒவ்வொரு தரத்திற்கும் இடையில் கடுமையான சம்பள முரண்பாட்டு நிலைமை நீடித்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முதலே சில சேவைகளில் சம்பள முரண்பாடு நிலவி வருவதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் அரசு ஊழியர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையில் சம்பள முரண்பாடு களைவது சவால் மிக்கது என அமைச்சர் அபேரட்ன தெரிவித்துள்ளார்.